என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் உனக்கான உதவி யாரிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, எதுவெல்லாம் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து விட்டது. என் குழந்தைக்கென இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நேரத்தில் உன் அப்பா உனக்கு தரக்கூடிய விஷயம் என்னவென்று தெரிந்து கொள். என் குழந்தையே, ஒரு வயதான ஒருவரால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகின்றது. இவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு காரணமானவர். அப்பேற்பட்ட ஒருவரிடத்திலிருந்து உனக்கான உதவியை உன்னால் பெற முடியும் என்றால் அதை நிச்சயமாக என் குழந்தை தவிர்க்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இதை நீ விட்டுவிடக் கூடாது. எந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த நல்ல விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு வயதானவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். உன் வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்களை இத்தனை நாளும் உனக்கு மீட்டு கொடுத்தவர் என்றால் அவர் யாரென்று தெரியாமல் நீ சென்றுவிட முடியுமா? நிச்சயமாக இவரை யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நேரத்திலுமே என் குழந்தைக்கென நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக பெற்று கொண்டுதான் இருக்கின்றாய். அதை ஒருபொழுதும் இல்லை என மறுத்துவிட முடியாது. நீ இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்பிக்கை கொண்டு நான் இந்த வாழ்க்கையில் எதை கேட்டாலுமே அதை நமக்கு தெய்வம் கொடுக்கும் என்பது நன்கு அறிந்த உண்மைதானே. நாம் என்ன வேண்டி நின்றாலும் அதை தெய்வம் நம் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ இந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயக்கம் காட்டிவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே உன் மனதை என் மீது செலுத்து. ஏனென்றால் பல விஷயங்களை நான் தான் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உன் அப்பா ஒளிவு மறைவு இல்லாமல் உன் முன்னால் எடுத்துரைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று என்னிடத்தில் சொல்லிவிட முடியாது. இது நடக்காதோ என்று நீ பயந்த விஷயங்கள் எல்லாமுமே இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதையே கொடுக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் மனதிற்குள் அதிகமான காயங்களை ஏற்படுத்தி கொடுத்ததோ அதுவெல்லாம் இனிமேல் உனக்கான சந்தோஷத்தை ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து உன் கைகளில் தரப்போகின்றது. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை என்று ஒன்று யாருக்கும் இல்லை. உனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது என்றால் அதிலிருந்து சட்டென்று நீ தெளிவினை பெற்றிட துணிந்து விட வேண்டும். உனக்கான தெளிவு உன்னிடத்தில் கிடைத்தால் மட்டும்தான் உன்னுடைய மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணரத் தொடங்குவாய் அல்லவா? என் பிள்ளையே, கஷ்டங்கள் நம்மை சுற்றி சுற்றி வரும் பொழுதெல்லாம் அந்த கஷ்டத்திற்கு விடுதலை நீ தேடிக் கொண்டிருக்கின்றாய். அந்த துன்பத்திற்கு விடை கிடைக்குமா என்று நீ எதிர்பார்க்கின்றாய். ஒரு முறை கிடைத்துவிட்டால் போதுமே, மற்றபடி நான் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவேனே, ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தீர்வு கிடைக்காதா என்று சொல்லி என் பிள்ளை ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் எப்பொழுதும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் தருகின்றேன் என்பதை நீ மறக்க கூடாது. என் குழந்தையே, அப்பா உன்னோடு பேச வந்தவுடன் நீ என்ன நினைத்தாய்? நிச்சயமாக இன்று அப்பாவாகிய நான் எதையாவது நடத்தி கொடுப்பார் என்று நம்பினாய் அல்லவா? அப்பாவின் அன்பு நமக்கு கிடைக்கும் என்று நீ மனதார உணர்ந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த உணர்வுகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் மீட்டு கொடுக்கத்தான் போகிறது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் நீ வேண்டும் என்று என் முன்னால் கேட்டு நின்ற விஷயமும் நிச்சயம் உன் கைகளில் கொடுப்பேன். எத்தனை எத்தனை பிரச்சனைகளைத்தான் என் பிள்ளை நீ சந்திப்பாய். யாராவது ஒருவர், அதிலும் அனுபவம் வாய்ந்த ஒருவர் மூலமாக ஒரு உதவி கிடைக்கும் பொழுது அந்த உதவியானது நிரந்தரமான உதவியாக இருக்கும் அல்லவா? ஒரு அனுபவம் உள்ளவர் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமும் உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? நான் எந்த தவறை செய்தும் இனி எந்த தவறை செய்யக்கூடாது என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டும். பல அனுபவங்களை பெற்றவர், வாழ்க்கையின் பக்குவத்தை என்னவென்று உணர்ந்தவர், இனி எந்த நேரத்திலும் நீ எந்த ஒரு தவறையும் செய்யக்கூடாது என்பதை உன்னை பக்குவமான வழிபடுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் வயதானவர் உனக்கு நாளைய விடியலில் உதவி செய்கிறார் என்றால் அதனை எக்காரணம் கொண்டும் நீ தடுத்து நிறுத்திவிடக் கூடாது. அவரின் அன்பை நீ நிறைவாக பெற்றுக்கொள். அவரின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். யார் சொன்னாலும் யார் நிறுத்தினாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயமாக பெற்றுத்தான் தீருவாய். உன்னை யாரோ ஒருவர் அன்று காயப்படுத்தினார். அதையே நினைத்து நினைத்து இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கி கொண்டிருக்கிறாய். ஆனால் எப்பேற்பட்ட நன்மையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட தீமையாக இருந்தாலும் அதை நீ எப்பொழுதுமே ஒரு நல்ல மனப்போக்கில் பார்க்க தொடங்கு. அவர்கள் படுத்திய காயம்தானே உன்னை வாழ வைத்திருக்கிறது. அவர்கள் கொடுத்த அந்த துன்பம் தானே இன்று உன்னை நல்ல நிலைக்கு உன்னை நீ வர வேண்டும் என்று உணர்த்திருக்கிறது. இதற்கு மேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உனக்கு கட்டாயமாக தெரிவித்திருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து இனி உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு என்ன என்பதனை உணர்த்தி கொடுக்கும். முதலில் இவை யார் என்று நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இவர் எதற்காக உனக்கு உதவியை செய்ய வேண்டும் என்பதனையும் சொல்லிவிடுகின்றேன். அதிலும் இத்தனை காலமும் செய்யாமல் இன்று செய்ய வந்ததற்கு என்ன காரணம் என்று நான் கூறுகின்றேன். எல்லா நன்மையையும் நீ உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்று கொண்டாயானால் என்றுமே உன் வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் நீ தொலைத்து விட்டது உனக்கு மீண்டும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்பதில் உன்னை விட இவர்கள் அதிகமான அக்கறை கொண்டவர். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உள்ள பல ரகசியங்களை தெளிவாக உணர்ந்தவர். எதற்காக இதை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சரியான காரணத்துடன் நின்று கொண்டிருப்பவர். அப்பேற்பட்ட இவரை என் பிள்ளை நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இவர்கள் என்ன உனக்கு செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்கள் யார்? என் தங்கம், நாளைய விடியலில் உன் முன்னோர்கள் தான் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய போகின்றார். இத்தனை காலமும் நீ வேண்டி தவித்த விஷயங்கள் இதுவெல்லாம் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்றது. இதுவெல்லாம் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் அழகாக்க போகின்றது. நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணமும் உன்னை நெருங்கி விட்டது என்பதனை நீ உணரப் போகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. எந்த கால கட்டத்திலும் என் பிள்ளை எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்கும். அதிலும் உன் முன்னோர்கள், குறிப்பாக உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவர் உனக்கு நெருக்கமானவர், வயதானவராக இருக்கும் பட்சத்தில் அதில் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார்.
அவர்கள் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாதவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை நடக்கக்கூடாது என்பதனை கவனமாக இருக்கக்கூடியவர்கள். என்றும் நீ நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டும் என்று உனக்காக வந்து நிற்கக்கூடியவர்கள். இப்பேற்பட்ட இவர்களை எக்காரணம் கொண்டும் தவிர்க்காமல் அமாவாசையில் உன் இல்லத்திற்கு அவர்களை அழைத்து விடு. அவர்களுக்கு பிடித்ததை சமைத்து அவர்களை நீ வணங்கி விடு. அது மட்டும் அல்லாமல் என் குழந்தையே, இதை செய்வதை விட நீ அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது உன் இல்லத்தில் அவர்களுக்கு வைக்கின்ற படத்திற்கு அருகில் நீ வைத்து விட்டாயானால் நிச்சயமாக அவர்களின் அருள் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும்பொழுது வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிறைவாக உணர்ந்து கொள்வாய். நேற்று போல் இன்று வாழ்க்கை இருப்பதில்லை, இன்று போல் நாளை உன் வாழ்க்கை அமைவது கிடையாது. ஆனால் நடப்பது எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதில் மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். அப்பாவின் அன்பு உன் வாழ்க்கையில், உன் முன்னோரின் அன்பு உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை தெளிவுபடுத்துகிறது. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தேகத்தை கொடுத்திருக்கலாம். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்தில் இருந்து பறித்திருக்கலாம். ஆனால் இனி எதுவும் அப்படி இருக்காதபடி உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மன சந்தோஷத்தையும் நான் நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என்பதில் உனக்கு புரியட்டும். மனதார உன் முன்னோர்களை நினைத்து வணங்கு. நிச்சயம் நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய். முன்னோர்களின் ஆசி என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அழகாக்கி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் நான் இருக்கின்றேன். உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். அப்பாவின் அன்பு என்றும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற்றப்படும். உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும்.